ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்த சுந்தர் தனது தாயை மிகவும் நேசித்தான். அவர்களிடம் அதிகம் பணம் இல்லை. ஆனால் அந்த தாய் தனது மகனுக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்தார். சுந்தர் பள்ளியில் நன்றாக படித்து நகரத்திற்கு சென்று வேலை தேட வேண்டும் என்று கனவு கண்டான். அவனது தாயார் தினமும் வயல்களில் வேலை செய்து அவனுக்கு படிப்புக்கு பணம் செலுத்தினார். சுந்தர் நகரத்திற்கு சென்று வேலை கிடைத்ததும் அவனது வாழ்க்கை மெதுவாக மாறத் தொடங்கியது. நல்ல சம்பளம், புதிய நண்பர்கள், ஆடம்பரமான வாழ்க்கை இவை அனைத்தும் அவனை மாறச் செய்தது. அவன் தனது அம்மாவிற்கு ஃபோன் பண்ணுவதை குறைத்தான். அம்மா மாதம் ஒரு முறை மட்டும் அவனுக்கு ஃபோன் செய்து, எப்படி இருக்க, சாப்பிட்றியா, நல்லா இருக்கியா என்று கேட்பாள். அவன் எப்போதும் நான் பிஸியாக இருக்கேன் அம்மா என்று சொல்லிவிட்டு ஃபோன் கட் பண்ணி விடுவான். காலம் போனது. ஒரு நாள் சுந்தருக்கு ஒரு கடிதம் வந்தது. அது அவரது தாயார் எழுதியது. அதில், என் மகனே, உன் குரலை கேட்டு பல நாட்கள் ஆகிறது. உன்னை பார்க்க என் இதயம் காத்திருக்கிறது. நீ வராவிட்டாலும் பரவாயில்லை, நீ மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். என் உடல் நாளுக்கு நாள் பலவீனமடைந்து வருகிறது. நீ சின்ன பையனாக இருந்தப்போ உனக்கு காய்ச்சல் வந்தால் நான் ராத்திரி முழுக்க கண் விழித்து உன் நெற்றியில் என் கையை வச்சிருப்பேன். இன்னைக்கு நான் காய்ச்சலால் நடுங்கிறப்போ உன் கையை தேடுகிறேன். ஆனால் உனக்கு வேலை முக்கியம்னு எனக்கு புரியுது. நீ எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என் ஆசை. ஒரு நாள் இந்த வீடு நானும் இல்லாமல் காலியாகிவிடும். அன்றுதான் உன் தாயின் அன்பு எவ்வளவு விலை விலைமதிப்பற்றது என்பதை நீ உணர்வாய். மகனே, நான் மறுபிறவி எடுத்தாலும் உன்னை போன்ற ஒரு மகனை மீண்டும் பெற விரும்புகிறேன். சுந்தர் அந்த கடிதம் படிக்கும்போது அவன் மனசு நொந்தது. அவன் உடனே கிராமத்திற்கு ஓடிச் சென்றான். ஆனால் அவன் அம்மா வீட்டு வாசலில் இறந்து கிடந்தாள். அவள் முகத்தில் ஒரு புன்னகை மட்டுமே இருந்தது. அவள் கையில் அவள் கடைசி வரை அவனுக்காக சேமித்து வைத்திருந்த ஒரு சிறிய பையை பார்த்தான். அதில் அவன் சிறுவயதில் விரும்பிய மிட்டாய்கள் இருந்தது. அந்த நொடியில்தான் சுந்தர் உணர்ந்தான், இந்த உலகில் எவரும் தர முடியாத அன்பு தாய் மட்டுமே தருவாள் என்பதை. அவன் கண்ணீர் மல்க தன் அம்மாவின் கைகளை கட்டிப்பிடித்து அழுதான். இந்த மாதிரி ஒரு உணர்ச்சிகரமான கதைகளை கேட்க இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் அம்மாவை ரொம்ப பிடிக்கும் அவங்க மட்டும் கமெண்ட் பாக்ஸில் அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.